என்ன நம்ம வாங்கிட்டு வந்த அம்மாட்ட எடுத்து காட்டுங்க. என்ன வாங்கிட்டு வந்தாங்க ஆயா? பால்கோவா எங்க இருக்கு எடுத்து காட்டுங்க. எங்கம்மா எங்கம்மா? உனக்கு பிடிக்குமா பால்கோவா? எத்தனை பால்கோவா வாங்கிட்டு வந்திருக்காங்க?
அஞ்சு
எத்தனை பால்கோவா வாங்கிட்டு வந்துக்கிறாங்க?
அஞ்சு
அஞ்சு வாங்கிட்டு வந்துக்கிறாங்களா? எங்க? ஆமா, யாரும்மா வாங்கிட்டு வந்தாங்க? யார் வாங்கிட்டு வந்தாங்க? ஆ, சாந்தி ஐயா வாங்கிட்டு வந்தாங்களா? ஒன்று, ரெண்டு, மூணு. அப்புறம் இந்த மம்மு வாங்கிட்டு வந்திருக்காங்க ஆயா. அப்புறம் ரெண்டு பிச்சி மம்மு வாங்கிட்டு வந்திருக்காங்க, மிச்சர் மம்மு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது என்னம்மா? கேக். இது என்னதுமா? இது என்னதுமா? இது என்னதுமா? இது எல்லாம் யாரும்மா வாங்கிட்டு வந்தாங்க பாப்பாக்கு? ஏம்மா தியாம்மா சோம் பப்படி சொல்லு. அதான் எடுத்து கொடுத்துட்றேன் நான் அனிபலாட்ட, சரியா? ஏன் உனக்கு வேணாம், நான் எடுத்துமே கொடுத்துட்றேன். சாந்தி ஐயா அனிபாலா வீட்டுக்கு அனுப்பிடலாமா? ஏன் வேணாம்? ஆ, என்னது என்னது இப்படி பார்த்து சொல்ல, அம்மா பார்த்து சொல்ல. என்னதுமா என்னது? உனக்கு பிடிக்குமா? எவ்வளோ தூரம் பிடிக்குமா? எவ்வளோம்மா பிடிக்கும் பால்கோவா?
இந்தா இந்தா சாப்பிடு, வச்சு சாப்பிடு.
தியாம்மா உனக்கு எவ்வளோ பிடிக்கும் பால்கோவா? புரியல. அஞ்சு வாட்டி பிடிக்குமா? சரி, thanks சொல்லு. Thank you. இங்க பார்த்து சொல்லு. Thank you. உப்பா கொடு. சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு. என்ன ஜாலி வந்துட்டானா? பால்கோவா பார்த்துட்டு உனக்கு ஜாலி வந்தானா? நான் எடுத்து கொடுத்துட்றேன், அனிபாலாட்ட கொடுத்துட்றேன். ஏன் வேணாம்? நான் கொடுத்துருவேன், உனக்கு வேணாம். எல்லாத்தையும் நான் கொடுத்துட்றேன், உனக்கு வேணாம். நீ சொல்ற பேச்சு கேட்க மாட்டேன், நான் எடுத்து கொடுத்துருவேன். நீ அம்மா செல்லக்குட்டி இல்லை, நான் கொடுக்க போறேன், குடு. அனிபாலா கொடுத்துட்றேன், காட்டு. ஆஹா ஆஹா, நான் எடுத்து கொடுத்துருவேன், அனிபாலாவுக்கு கொடு. சரி, உனக்கே தரேன். அப்ப அம்மாவுக்கு ஒரு முத்தா கொடு, அப்பதான் உனக்கு தருவேன். இங்க பாரு, இங்க பாரு, அம்மாவுக்கு ஒரு முத்தா கொடு. இங்க பாரு தியாம்மா சொல்லு, அப்பதான் உனக்கு கொடுப்பேன், எல்லாம் தரமாட்டேன். Thank you. எங்க சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதெல்லாம் அவங்க ஆயா அவருக்காக பால்கோவா பிடிக்குன்னு ஒரு வீடியோ போட்டோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்க ஆயா இவ்வளோ பால்கோவா வாங்கிட்டு வந்திருக்காரு, ஆயா பால்கோவா வாங்கினான்னு வீடியோவில் சொன்னார். அதெல்லாம் அவருக்கு இவ்வளோ பால்கோவா வந்திருக்கு, அது எல்லாத்தையும் எடுத்து காட்டு. நானும் சொல்கிறேன், கேட்குறியா எங்காவது நீ? நாளைக்கு சாப்பிடலாண்டி பட்டு. வேணாவா? அப்போ கொடுத்துரு. தரமாட்டியா? ஏன் தரமாட்டா? ஐயோ, எங்க அம்மா தானே வாங்கிட்டு வந்தாங்க. இங்க பாரா தியம்மா, அது எங்க அம்மா, எங்க அம்மா. ஐயோ, அம்மாக்கு வலிக்கும் தானே. அது எங்க அம்மா, சாந்தி எங்க அம்மா. ஏன்?